ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் காது மெழுகு ear wax அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். காது மெழுகு அப்படின்னா என்ன, அது எப்படி உற்பத்தி ஆகுது, அதனுடைய அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ், அது இருக்கிறதுனால நமக்கு என்னென்னலாம் நன்மைகள், அது இருக்கிறது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், dos and don'ts and complications, இதுதான் பற்றி பார்க்க போகிறோம். காது மெழுகு நம்மளுடைய எக்ஸ்டர்னல் ear புறச்செவியில் இருக்கக்கூடிய சுரப்பிகளோடு சேர்த்து காற்றுல கலந்துருக்கக்கூடிய மாசு, தூசி இது எல்லாம் சேர்ந்து உற்பத்தி ஆகிறது தான் காது மெழுகு. காது மெழுகு எப்போ நமக்கு பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எப்போ நிறைய உற்பத்தி ஆகுதோ அப்போதான். அது யாருக்கு நிறைய உற்பத்தி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்மளுடைய மரபணுக்களால் தீர்மானிக்கப்படுறது. That is genetically determined. காது மெழுகு இருக்கிறது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதனுடைய சிம்டம்ஸ்: காது அடைப்பு, காதில் வலி ஏற்படுதல், தலை சுற்றல் ஏற்படுதல், காது கேளாமை, காதில் சத்தம் ஏற்படுதல். காது மெழுகானது தானே வெளிவரக்கூடிய தன்மையுடையது. ஸோ நம்ம என்ன செய்யலாம் காது மெழுகு நம்மளை ரொம்ப ப்ராப்ளம் கொடுக்காம இருக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான நீரை சொட்டு சொட்டாக காதில் குளிக்கிற சமயத்தில் ஊற்றிட்டு நல்ல சாஃப்டான துணியை திரி போல் ஆக்கி அந்த காது மெழுகை நம்ம சுத்தம் பண்ணலாம். செய்யக்கூடாதவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ear buds வச்சு காதை க்ளீன் பண்ணக்கூடாது. அப்புறம் என்கிட்ட வர்ற நிறைய பேஷண்ட்ஸ் சொல்கிறது, கோழி இறக வச்சு க்ளீன் பண்ணுறேன், சேஃப்டி பின் வச்சு ஊக்கெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி நம்ம செய்கிறதுனால என்னென்ன பாதிப்புகள், காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக்ஸ் ரிட்டென்ஷன். பட்டை வச்சு க்ளீன் பண்ணுறதுனால நம்மளால் வெளியில் இருக்கக்கூடிய அழுக்கை மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு அப்படியே உள்ளேயே தங்கிடும். ஆட்டைட்டிஸ் எக்ஸ்டர்னா, காதில் புண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் காதில் ஃபங்கஸ் கூட வரலாம், ஆட்டோமைகோசிஸ்ன்னு சொல்கிறோம் அதை. அதுக்கப்புறம் காதை நம்ம ஏதாவது ஒரு ஹார்டான ஆப்ஜெக்ட் வச்சு நம்ம உள்ளே வச்சு க்ளீன் பண்ணும்போது ஜவ்வில் கூட ஓட்டை ஏற்படலாம். பெர்ஃபரேஷன் இன் the ear. உணர்ச்சிகளை பாதுகாக்கிறோம் உணர்வுகளோடு.